சரி, ஏன் சோகமா இருக்க?
எங்கேயா நிம்மதியா வெளில போக முடியுதா? லவ் பண்ணும்போது எங்கேயா போலான்னு பார்த்தா இந்த ஊருக்கு பயப்படுறதா இருக்கு. சரி, எங்க வீட்ல இருந்து எங்கன்னா வெளில போலான்னு பார்த்தா எங்க அம்மா கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுங்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு எங்கன்னா போலான்னு பார்த்தா மாமியார் புள்ளைய பெத்து குடுத்துட்டு எங்கன்னா போங்கிறாங்க. புள்ளைய பெத்துட்டு எங்கன்னா போலான்னு பார்த்தா இப்படி பச்சை புள்ளைய விட்டு போறேங்கிறாங்க. சரி, வளர்த்துட்டு வெளில போலான்னு பார்த்தா இந்த ஊர் சும்மா இருக்குமா? இந்த வயசுல எல்லாம் தேவையா கேக்குது. எப்பதான் நிம்மதியா வெளில போகிறது?
நான் சொல்றேன், இப்பவே நீ வந்து வெளியே போ.
வெளியில போனா அந்த வெளியில போகல, வெளியில போய் சுத்தி பார்க்கணும், சிறகு அடிக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
இந்த மொபைலை பார்த்து பார்த்து கண்ணே குழம்பி போயிரும் போல.
அப்ப என்ன பாருங்க.
அப்ப மூளை கிளம்பி போயிடும்.
ஆமா, காலேஜ்லாம் எப்படி போகுது? யாரையாவது லவ் பண்றியா?
இல்லப்பா.
உங்களாம் காலேஜ்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சும்மா சொல்லு.
லவ்லாம் இல்ல, எனக்கு ஒரு பையனை மட்டும் பிடிக்கும்.
ஓ, யார் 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 யாரு?
பக்கத்து தெருவுல.
தெருல ரமேஷா?
ரமேஷ்னு.
ஏமா, உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? போய் போய் அவனதான் உனக்கு பிடிச்சிருக்கா? அந்த பையன்லாம் வேணாம், நீ வேற யாராவது கூட பாத்து, வேற யாரை வேணா பாத்துக்க, அவன் வேணாம்.
இப்பா ஏன்பா?
சொன்னா கேளு, அவங்களுக்கு நமக்கு செட் ஆகாது. நீ வேணாம், நீ அந்த பையனை மறந்துடு, வேணாம் விட்டுரு.
ஏன்பா கேஸ்ட் பாக்குறியா?
ஐயோ, அதெல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். இது வேற சமாசாரம், சொல்ல முடியாது, விட்டுரு.
அதெல்லாம் தெரியாது, நீ என்னன்னு சொல்லு, அப்பதான் நான் விடணுமா வேணாமான்னு யோசிப்பேன்.
ஐயோ அம்மா, அந்த பையனோட அம்மா என் எக்ஸுமா.
எது? அஞ்சாவது தெருவுல இருக்க மாலதி ஆண்டி தான் உன் எக்ஸ்ன்னு சொன்ன?
ஐயோ, மாலதி ஆண்டி வந்து அது முன்னாடி இது பின்னாடி, அது ஒரு ஆர்டர், அது சொல்லி புரிய வைக்க முடியாது. வேணாம் வேணாம், விட்டுரு.
இந்த ஆளுக்கு எத்தனை எக்ஸ் தான் இருக்குன்னு தெரியலையே. அம்மா!
ஏய், வண்டி நிறுத்தியே, வண்டி நிறுத்து.
എന്താടി?
താക്കോലൂരിയേ, താക്കോലൂര്.
എന്താടി? എടി, ഇതാ അവളുടെ വണ്ടിയാടി.
டேய் பத்மேஷ், தண்ணி எடுத்துட்டு வாடா. ஏய் மாப்பிள்ளை, மரியாதை சொல்லி கூப்பிடு. டேய் மரியாதையா தண்ணி எடுத்துட்டு வாடா.
അമ്മേ, പ്രേതം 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 നോക്ക്, പ്രേതം.
சும்மா இருடி.
ഭ്രാന്താ, മേലോട്ട് നോക്ക്.
நம்ம ஆள் எப்படியாச்சும் பார்த்தாகணும். அங்கே ஒரு சார் இருக்காரு, அப்படி கண்டுக்காம போயிட வேண்டியதுதான். இன்னும் பட்டாரா.
எங்க போற?
எங்க ஆளை பார்க்க சார்.
என்னது?
என் தங்கச்சியை பார்க்க போகிறோம் சார்.
இது கேர்ள்ஸ் ஸ்கூல், பாய்ஸ் அலோடு கிடையாது. போய் பேரண்ட்ஸ் கூட்டின்னு வா.
சார் இல்லை சார், என் தங்கச்சியை பார்த்துட்டு போயிடுவேன் சார்.
டேய் போடா.
உள்ள அனுப்ப மாட்டாரு, எங்கள் ஆளை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா.
என்னடா மூஷிங்கிற, போடா.
போகிறோம் சார்.
யார் இவன்?
A few moments later.
நான் பார்த்த விழியில் இது உப்பா சக்கரையா? Good morning sir.
நில்லு.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா?
என்ன லேட்டு?
சார் உடம்பு சரியில்லை சார்.
உடம்பு சரியில்லையா? சரி போ.
Thank you sir.
என்ன ஜடை எப்படி இருக்கு?
யாருக்கிட்ட? ஏங்க தேவா எப்படி உள்ள வந்த பாத்தியா?
என்னடா இது?
Hi sister, same to same sir மாதிரி இருக்கீங்க.
Hi
சாரோட சிஸ்டரா?
ஆமா, நான் சாரோட சிஸ்டர் தான் நானு.
ஆ மாட்டிக்கணுமா? ஐயோ சோலி முடிஞ்சுது சார். HM சார் கூப்பிட்றாரு சார். ஓடிரா சிபி.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.